என்னுடைய சாட்சியை சொல்ல போனால் பிரியமானவர்களே, நான் இந்த சபையில் கிட்டத்தட்ட பிறந்தேன் என்று சொல்லலாம். ஆனால் சிறு பிராயத்திலிருந்து கண்டிப்பாக வளர்க்கப்பட்டாலும் ஒரு வாலிபனாய் வளரும் போது எனக்கு இந்த சபை பிடிக்காது, எனக்கு வெண் வஸ்திரம் பிடிக்காது, எனக்கு ஜெபம் பிடிக்காது, எனக்கு ஊழியக்காரர் பிடிக்காது, ரொம்ப கண்டிப்புள்ள சபை அனுபவிக்க முடியாது என்று சொல்லி திருட்டுத்தனமா எத்தனையோ தவறுகளை செய்த காய்ந்த கோலாய் இருந்தேன். இப்படி நான் ஒரு ஊழியக்காரனாக கர்த்தரை சேவிக்கிற ஒரு மனுஷனாய் மாறுவேன் என்று சொப்பனத்திலும் பார்க்கவில்லை. ஆனால் அவர் என்னை மாற்றினார். அவர் என்னை அவருடைய கோலாய் மாற்றி இருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய பாவத்தை விரட்டி அடிக்க அடிக்கக்கூடியதான வல்லமை அவர் எனக்கு தந்திருக்கிறார். இதே போல யாராவது காய்ந்த கோல்கள் இருந்தால் கர்த்தர் உங்களை பற்றி ஒரு தரிசனம் உடையவராக இருக்கிறார். உங்களுடைய சிறையிருப்பை மாற்றவும், உங்களுடைய பாவத்தை போக்கவும், உங்களை பலப்படுத்தி பாவிக்கவும் கர்த்தர் காத்துக் கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமாக. ஒரு அபிஷேகம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. காய்ந்த கோல்களை தேவனுடைய கோலாய் மாற்றக்கூடிய அபிஷேகம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. நான் உன்னை நீதிகரிக்க சித்தமாக இருக்கும் போது நீ ஏன் குற்ற உணர்வோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? என்னிடத்தில் இந்த நீதியை பெற்றுக்கொள், என்னிடத்தில் வா. நான் உன்னை நீதிகரித்தால் உன்னை குற்றப்படுத்துகிறவன் யார்? சிங்காசனத்தில் நான் தான் நியாயாதிபதியா இருக்க போகிறேன். என்னை நம்பு, என்னை விசுவாசித்து என்னிடத்தில் வா, நான் உன்னை ரட்சிக்கிற தேவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் வாய்க்காதே போம் என்று உரைத்தீரன்றோ. உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் வாய்க்காதே போம் என்று உரைத்தீரன்றோ. கர்த்தர் நீர் என் மேல் பிரியமாயிருப்பதால் சத்துரு என்னை ஜெயிப்பதில்லை. கர்த்தாவே நீர் என் மேல் பிரியமாயிருப்பதால் சத்துரு என்னை ஜெயிப்பதில்லை. மோசே ஒரு மேய்ப்பனாக இருந்தான். அவன் தேவனை விட்டு சூழ்நிலைகளை கண்டு பயந்து ஓடி போனவன். நாற்பது வருடமாக மேய்ப்பனாக இருந்தான். அவனுடைய பாஷை போய்விட்டது, அவனுடைய படிப்பு போய்விட்டது, அவனுடைய அழகு போய்விட்டது, அவனுடைய பலன் போய்விட்டது. அவனுடைய கையில் ஒரு காய்ந்த கோல் இருந்தது. அந்த ஆடுகளை மேய்க்கும்படியாக அவன் பாவித்த கோல். ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய கையில் என்ன இருக்கிறது? ஒரு கோல் ஆண்டவர் என்று சொன்னார். அதை கீழே போடு என்று சொன்னால் அது சர்ப்பமாக மாறிவிட்டது. அந்த சர்ப்பம் மந்திரவாதிகளுடைய கோல்களை விழுங்கி போட்டதான சர்ப்பம் அன்றிலிருந்து அது தேவனுடைய கோலாக மாறிவிட்டது. அந்த கோல் தான் செங்கடலை செங்கடலை பிளந்த கோல். அந்த கோல் தான் நீங்களும் நானும். நாம் காய்ந்த கோலாய் இருந்தாலும் இப்படி இருக்க போகிறதில்லை. கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்க வந்திருக்கிறார்.